நெரிசல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அடியார்களே, அர்ச்சனை செய்பவர்கள் அம்பாள் வெளிவீதி வந்தவுடன் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அர்ச்சனை பொருட்களை ஆலயத்தின் வலது பக்கத்தில் உள்ள அர்ச்சனை கடையில் சென்று நீங்கள் அர்ச்சனை பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் அறிய தருகின்றோம். அடியார்களே, இந்த ஆலயம் இன்று எந்த அளவுக்கு வளர்ந்திருப்பது காரணம் நீங்கள். ஆகவே அடியார்களே, இப்பொழுது ஆலயத்துக்கு முன்பாக மணிமண்டப வேலைகள் ஆரம்பித்துள்ளோம். ஆகவே அதற்கான செலவுகள் அதிகம். அதற்காக உங்களை நாங்கள் நாடி நிற்கின்றோம். அடியார்களே, உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் வாரி வழங்கினால் இங்கே ஆலய
தாழ்வன்பாக ஆலய நிர்வாகம் வேண்டி நிற்கிறது. நன்றி. ஆம், ஒரு இடத்திலே ஒரு ஒரு மகிழுந்து அல்லது ஒரு காரிலே பொருட்களை அப்படியே பரப்பி வைத்துவிட்டு அவரை காணவில்லை. அவரை காணாத பட்சத்திலே அந்த பொருட்கள் கையகப்படுத்த ஆம் வந்துவிட்டார்கள். நன்றி நன்றி. உரியவர்கள் வந்து அவற்றை அப்புறப்படுத்தி விட்டார்கள். இவ்வகையான செயற்பாடுகள் எங்களுடைய திருப்பூஜைக்கு இடையூறாக இருக்கும். ஆகவே பூஜையுடைய ஒவ்வொரு விடயமும் எம்பெருமாட்டி பற்றி சிந்திக்கவும் வழிபடவும் இடந்தாருங்கள். இந்த லௌகீக விடயங்கள் எதையும் இதில் ஏற்படுத்தாத வகையிலே திருப்பூஜையிலே பங்கே.
வீடுதோறும் நிறைக்குடம் வைத்து எம்பெருமாட்டியை ஆரத்தி செய்து அபிஷேகித்து வழிபடுகின்ற உன்னத திருவிழா இன்று. ஹம் காமாட்சி அம்பிகை எழுந்தருளி அஷ்ட திக்குகளுக்கும் விஜயம் வர இருக்கிறாள். அத்துணை பக்தர்களும் தேவசேனைகளே ஒருவரை ஒருவர் மதிப்பளி வணங்கி மிக பாதுகாப்பா நெரிசலாக உள்ள இடங்களிலே உங்களுடைய பொருட்கள், நகைகள், இன்னும் பணப்பை போன்றவற்றையும் பத்திரப்படுத்துங்கள். நாம் பாதுகாப்பாகவும் மிகவும் இறையருளோடும் இந்த பூஜைகளை நடாத்த வேண்டும். இவ்வகையான பொருட்களை தொலைப்பது என்பது மிக அசௌகரியமான ஒரு பூஜைக்குரிய நிலையினை உங்களுக்கு உருவாக்கும். உங்களையும் உங்கள் அருகில் இருப்பவர்களையும் பாதுகாத்துக் கொண்டு இந்த சூழலிலே துர்ச்சக்திகளாக ஏதாவது இருந்தால் அவற்றை இனம் கண்டு காவலிடம் நிர்வாகியிடம் அடையாளப்படுத்துங்கள். சம நேரத்திலே நீங்கள் பார்ப்பதிலே ஏதாவது சந்தேகமான விடயங்கள் இருந்தால் காவலில் இருப்பவர்களுக்கு அறிய தாருங்கள். இந்த நாள் சிறப்பான இந்த பூஜைகளிலே ஒவ்வொருவருக்குரிய கடமையாகவும் தேவசேனைகளாக நீங்கள் இணை சேருங்கள். ஓம் பராசக்தி.
இதில் விடுங்க.